கடகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் கடக கடகராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் கஷ்டமும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்குது கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க கடகராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட கடகராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பக்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதாக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா அஸ்தம்பத்து சனியால் நிறைய கஷ்ட துன்பங்களை கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க அது தனிப்பயிற்சி முடிஞ்சுமே நம்ம வாழ்க்கை இன்னமும் அப்படியே இருக்குதே இருக்குது ஏன் நம்ம வாழ்க்கை எந்த ஒரு மாற்றம் முன்னேற்றம் எதுவுமே இல்லாமல் இருக்கிறோமே அப்படின்னு நிறைய நபர்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்ருக்குறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ஜூன் மாத பழங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது ஜூன் மாதத்தோட சிறப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக வந்து ஒரே ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சிம்ம ராசிக்கு போறார் புதன் பகவான் உங்களுக்கு மிதனத்தில் இருந்தவர் வந்து கடகத்துக்கு போறார் சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்துக்கு போறாங்க உங்களுக்கு பன்னெண்டில் வந்து சனி அங்கேயே தான் இருக்கார் மேசத்தில் சுக்கரன் வரப்போகிறார் கும்பத்தில் ராகு பகவான் வரப்போகிறார் சிம்மத்தில் கேது பகவான் வரப்போகிறார் இப்படிதான் உங்களுக்கு ஜூன் மாத பலன்கள் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு வரக்கூடிய நாட்கள்ல நீங்க போக போறீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பேர் பழங்களும் ராகு கேது பேர்ச்சியோட பழங்களும் இந்த ஜூன் மாதம் தொடக்கத்தில் உங்களுக்கு முதல் முதல் ஒரு வாரத்துலயே உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்கிறது மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கடக ராசிக்காரங்க போக போறீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கடக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறது தான் இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழ்ங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கடகராசி ராசிக்காரங்க நீங்க என்னைக்குமே மத்தவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மனால மத்தவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க இந்த மத்த ராசிக்காரங்க மாதிரி என்னைக்குமே சொல்லி காட்டுற பழக்கம் உங்களுக்கு கிடையாது கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்கும் அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே நல்லதாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் உங்களுக்கு தொலை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது வரக்கூடிய நாட்கள்ல இந்த கேது பகவான் மட்டும் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் அந்த குடும்ப வாழ்க்கையில நிச்சயமாக கொடுக்கப் போறார் குறிப்பாக அந்த கணவன் மனைக்கில ஒரு சில கருத்து வேறுபாடுகள் முரண்கள் இது வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது வரக்கூடிய நாட்கள்ல கணவன் மனைவி ஏற்கனவே பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடச்சிருக்காது இனி வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வர வேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடி விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் விரைவில் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்களுடைய உதவி மூலம் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போறீங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் இந்த திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடகரா சிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலும் பிரச்சனையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து நிறைய பேர் திருமண நிலையை அடையாமல் இருக்கீங்க கண்டிப்பாக அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே விரைவிலிங்க அடியை எடுத்து வைக்க போகிறீங்க வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா ஊர்க்காரையும் தப்பாக நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய நபர் வந்து யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்ப இருக்க பொருளாதார சூழ்நிலையும் இப்போருடைய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தையை பார்க்க இயங்கிய கடகராசி நேரத்தில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு இருக்கோம் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படின்னா நிறைய நபர்கள் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு கிரக பலங்கள் எல்லாமே மாற்றம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் அது மட்டும் இல்லாமல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் அந்த காதலில் அதிகமான தோல்வி சந்தித்தது யார் அப்படின்னா அது முழுக்க முழுக்க கடக ராசிக்காரங்க தான் ஏன்னால் வந்து லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க திடீர்னு சண்ட சச்சரவு மனக்கரசு மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிரும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து அதுக்கு தடையாக இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இல்லது வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப்போகுது கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால கடன் பிரச்சனையெல்லாம் நிறையவே சிக்கி தவிக்கிறது யார் அப்படின்னா அது கடகராசிக்காரங்க தான் நீங்கள் இப்போ போய் இது ஒரு ஒரு நம்பர் கேட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கடனாக சொல்லுவார் எப்படியே அந்த கடன் மட்டும் கட்டி முடிச்சுட்டுன்னா சாமி கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படினா நிறைய நம்பரில் வந்து ஃபீல் பண்ணுறீங்க கண்டிப்பாக ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீ அதை எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரப்போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போக கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா நம்ம கூடையே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வன்மாத்தி செலுத்த நிறுத்தப் போறாங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தேடாத உறவு ஒன்று விரைவில் வரப்போகுது ஜூன் மாதத்தில் ஏன்னா இந்த நபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் இல்லை தெரிந்த நபர்லாம் இருக்கலாம் இல்லை நண்பராக இருக்கலாம் இத்தனை நாட்களாக ஒரு தடுமாற்றத்தோடயே இருந்த கடக இந்த நபர் உங்கள் வாழ்க்கையை நோக்கி வரும்போது நல்ல ஒரு முன்னேற்ற பாதையும் கண்டிப்பாக இந்த நபர் உங்களை நிச்சயமாக வழிநடத்தி செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது